ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா திருக்கை மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த மீன் குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு கரைச்சி வடிகட்டி ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசலை சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், பத்து பல் பூண்டு, நாலு பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு பத்து போல் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட நம்ம கலந்து வச்ச மசாலா தண்ணியை சேர்த்துக்கலாம். மசாலா தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாம். எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வேக விட்டுடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சதும் இப்போ இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற திருக்கை மீனை சேர்த்துக்கலாம்.
இப்போ திருக்கை மீன் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக மீன் எல்லாமே நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான திருக்கை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.